கட்டையா, ஞாயிறு வரப்போகுது.
நாய ஞாயிறு நேத்தே போச்சு, நீ ஊர் வரப்போகுது.
நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை மொத்தத்தையும் விட்டுடணும். அடுத்த வருஷம் இருபத்தி ஆறுல நம்ம சூப்பரா இருக்கணும்.
ம், என்ன சொல்ல வருது இந்த வெங்காயம் மூஞ்சியே, புரியலையே.
கட்டையா, நீயும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுடணும். என்ன
நாய அதுக்கு மொதல் ஒன்னே விட்டுடணும், அப்பதான் நான் கெட்ட பழக்கத்தை விட முடியும். பக்கறான் பாரு நல்லா பணம் கொட்ட மூஞ்சாட்டம். வாயா.
என்ன நீ விட்டுருவியா? மத்தியானம் போய் ஒரு ஆப்பு வாங்கினாக்கா என்ன தேடி நீ ஓடியார போற?
என்ன baby, நான் இப்போ என்ன தப்பா சொல்லிட்டேன்? நல்லவனா இருக்கணும் இருந்தா கெட்டவங்க கூட கூடக்கூடாதுன்னு சொன்னேன்.
அதான் அப்ப நான் கெட்டவன் தானே?
இல்லை இல்லை சி, நீ தான்ப்பா நல்லவன் ஊர்லயே. யோ baby, பெனாத்தினே வராத. வரப்போற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம வருஷம்.
ஏன் எல்லார் வீட்லயும் காலண்டர் திருடியா தந்து நம்ம வீட்டில் வச்சுக்க போறியா?
ஆ baby, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம கிட்ட ஒண்ணுமே இருக்கக்கூடாது.
இப்போ மட்டும் அப்படியே கட்டு கட்டா இருக்குதா பானா? அங்கங்க பிச்சை எடுத்தானடா கட்டிங் கட்டிங்கா போட்டுனுக்குறான்.
யோ நான் அதை சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிச்சை எடுத்து குடிச்சாலும் எப்படி இருந்தோம்?
சந்தோஷமா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம்.
எப்படி இருந்தோம்? சந்தோஷமா இருந்தோம். எப்படி இருந்தோம்? சந்தோஷமா இருந்தோம். வாப்பலாம்.
தம்பி இன்னும் சந்தோஷமா இருக்கணும்னா இங்க வாங்க.
சந்தோஷமா இருக்கணுமா? வயசான கட்டையாக்குது, உனக்கு தான் கரெக்டா இருக்கு, நீ போ.
கூறு கட்ட குக்கரு குறி சொல்ல கூப்பிடுறேன் வா.
ஐயோ, வருஷம் பிறக்க போகுது, இவன் வேற வரவே இல்லையே. இதுக்கு தான் யாரையும் நம்பக்கூடாது. ஐயோ, நம்பி நம்பி கெட்டு போறதாக்குது. இந்த வருஷமாவது நல்ல வருஷமா இருக்குன்னு பார்த்தா இவனுங்களும் நம்பி நம்மளுக்கு கெட்ட வருஷமா ஆகிட வேண்டியதுதான். ஐயோ,
யோ pachakili, கம்பத்து மேல நீ சாஞ்சி கம்பத்தை சாச்சிடாத.
டேய், எப்போ வர சொன்ன, எப்படா வர?
நீ எப்பயா வர சொன்ன?
நேற்று நைட்டு ஃபுட்பால் விளையாடும் போது என்னடா சொன்னேன் நானு?
கோல் போட சொன்னா அதான் அப்பயே போட்டனே.
டேய், ஜிம்முக்கு போய் ஒன் இயர் பேக் போட்டு நான் சிக்ஸ் பேக் வைக்கணும்னு சொன்னேன், நாமக்கு தான் இல்லையா?
யோ, கடவுளை செதுக்கிற சிற்பியா வந்தாலும் நம்மளுக்கு சிக்ஸ் பேக் வைக்க முடியாதியா?
டேய், போன வருஷம் விட்டுத, இந்த வருஷம் பிடிக்கிறோம். சிக்ஸ் பேக் வச்சு தமிழ்நாட்டு சாம்பியன் ஆகிறேன் இந்த pachakili. pachakili சிக்ஸ் பேக்குடா.
pachakili தமிழ்நாடு சாம்பியன், தமிழ்நாட்டுக்கே கேவலம். டேய் நில்றா நில்றா.
என்ன மாப்பிள்ள யோசிக்கிற?
மாப்பிள்ள, நான் எங்க யோசிக்க போறேன்? போன வருஷமே மீச வளருமா பார்த்தேன், வளரல. இந்த வருஷம் வளருமா மாப்பிள்ள?
வருஷம் வருஷம் வர்றதுக்கு அதனா வருஷ பொறுப்பாடா, மீசடா வயசுக்கு வந்தாதான் வரும்.
டேய் மாப்பிள்ள, அப்ப நான் வயசுக்கு எப்படா வருவேன்?
உங்க அம்மாண்ட போய் கேளு.
இப்ப போய் கேக்குறேன்.
திண்ணூறு மூஞ்சி நம்மளை கூப்பிடுது, நம்மளுக்கு விபூதி அடிக்கலாம் பாக்குது. வா பாத்துருவோம்.
பார்த்தலாம்.
ஜக்கம்மா சொன்னா ஜக்கம்மா சொன்னா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வாங்கப்பா வாங்கோ.
ஏமா ஜக்கம்மா நேரம் எங்க கிட்ட சொல்லிருக்கலாமே, உங்ககிட்ட சொல்லி என்கிட்ட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னா.
தப்பு தப்புப்பா, வாயிலடி வாயிலடி வாயிலடி. ரொம்ப பண்றீங்களா ஜக்கம்மாவை பகச்சுக்காதீங்களா.
ஏம்மா அவன் தெரியாம சொல்லிட்டாமா, நீ சொல்ல வந்தது சொல்லுமா.
ஜக்கம்மா நல்ல வாக்க சொல்லம்மா. கோயம்புல போடுறவங்க ஆட்சி இந்த வருஷம் எப்படி போச்சுன்னு கேட்க வந்துக்கிறீங்களா?
கண்ணை குத்திராது நொல்ல கேள்வியே.
ஏய் கம்முன்னு இருடா, நீ சொல்லுமா.
அவன் கிடக்குறான், உன் முகத்துல பார்வதியே குடியிருக்கிறா.
சி கையெடு கசுமாலம். இவன் கூட குடியிருக்க முடியாதான் இவன் பொண்டாட்டி எதிர் வீட்டு கிருஷ்ணமூர்த்தி கூட ஓடி போய் பத்து வருஷம் ஆகுது. இவன் மூஞ்சில பார்வதி வேற வந்து குடியிருக்கணுமா? அது யாரு கூட ஓடுறது?
ஏ கட்டையா, இதெல்லாம் நியாயமாடா? என் கூட சேர்ந்து குடிச்சிட்டு என் குடியை நீயே கெடுக்கிறியாடா? டேய், இதுக்கு தான் குடி குடியே கெடுக்குன்னு சொல்லிட்டு போர்டில் எழுதி வச்சிருக்காங்களா?
ஏப்பா குறி சொல்ல போறேன், ஜோபில துட்டு வச்சுக்கிறீங்களா இல்லையா?
பாட்டி துட்டுலாம் வச்சில்ல, எங்க தெருவில் தான் நாலஞ்சு கேள்வி வச்சுக்கிறான். சல்லி பையன். ஏய் ஏசுடா போடா, இது ஒரு குறிகாரின்னு சொல்லுவது. ஏய் போடா.
ஏம்மா, காலைல இருந்து அப்பாவை தேடினே இருக்கேன், அப்பாவை காணவே காணோம்.
உங்க அப்பா உங்க அக்காவுக்கு புடவை எடுத்து கொடுக்க போய்க்கிறாரு.
ஓஹோ, நான் ஒரு நூறுரூவா கேட்டா அப்படியே ஆயிரத்தி எட்டு நொட்டை சொல்லுவான். அக்காவுக்கு புடவை எடுத்து கொடுக்க போய்க்கிறானா? இல்லை இப்போ ஏற்றி விட்றேன் பாரு. ஏம்மா, அக்காவுக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்கானே, உனக்கு இது வரைக்கும் கல்யாண நாள் வருது, பிறந்த நாள் வருது, ஒரு புடவை எடுத்து கொடுத்துருப்பாரா உனக்கு?
அவன் பொண்ணு பொண்ணா தெரியுது, நான் எப்படி தெரியுன்னு தெரியலையே அவனுக்கு.
கரெக்டா சொன்னம்மா, எனக்கு யாருமா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா?
ஏன் நான் இல்ல, நான் எடுத்துறவா?
அம்மா வாமா.
ஏமா போலாவா, உனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துக்குவா.
பட்டு புடவை எடுத்துக்கிட்டப்பா.
வெள்ளியில பார்த்து எடுத்துக்குவா.
வெள்ளியா? எப்போ கல்யாணத்துக்கே கால் பவுன் வெள்ளி போடாம தான் வீட்டுக்கு வெளியே கல்யாணம் பண்ணி வச்சேன். இதுல வெள்ளி சரியை போட்டு பட்டு புடவை எனக்கு வாங்கி தருவீ நீ?
ஏமா அப்ப வசதி இல்லாத இருந்தம்மா, அப்ப எடுத்து தரல. இப்ப அப்ப வசதி ஆயிட்டுல, நீ எவ்வளவு கேட்டா எடுத்து தரேன் நானு.
என்னது வசதியா? வசதியை பத்தி நீ பேசுறியா? நாட்டாக்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், கொடுத்தியா? அவன் அந்த பக்கம் போனாலே நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறான் என்ன. நான் தான் கொடுத்துட்டு வந்தேன் ஆயிரம் ரூபாய்.
ஏமா கொடுத்துட்டியா? டீ இல்லையா ஒரு முன்னூத்தி எழுபது ரூபா பாய்க்கு இருக்குது. அவன் டீ கேட்க போனாக்கா கழுவா கிளாஸ் போட்டு டீ போட்டு தராமா அவன்.
இப்ப என்ன அதையும் நான் கொடுக்கணுமா?
அம்மா அம்மா அம்மா,
என்ன என்ன என்னாச்சு? எதுக்கு இப்படி ஓடி வர?
அம்மா, நான் எப்பமா வயசுக்கு வருவேன்?
ஏய் ஏன்டா இந்த வயசுல உனக்கு இந்த ஆசை?
பின்ன நான் எப்ப ஆசைப்படுறது? இவர் மாதிரி அவங்க வந்து ஆசைப்படுறது. எல்லாரும் என் கூட விளையாடுங்க சொல்றானுங்க. எனக்கு மீசு இல்ல மீசு இல்லைன்னு தெரியுமா?
அது வரும்போது வரும். வா, தாத்தா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரா, போய் எடுத்துட்டு வரோம் வா.
என்னடா இது, உனக்கு வந்து அது மாதிரி வெளிச்சுன்னு வர நீ?
நான் ஒண்ணுக்கு பிறந்தேன், இது எனக்கு பிறந்தது, ரெண்டு பேருக்கு நீ தானே எடுத்தரணும்.
ஏமா உனக்கு ஒரு புடவையா நிறுத்தி நானு, இது இட்டுன்னு வந்து எனக்கு அது பத்து பன்னெண்டு எடுக்குமே. இது ஜட்டி, பனியனு, சாக்ஸு, ஷூ, பானிபூரி எல்லாத்தையும் கேட்குமே. நான் எங்கே போகிறது அதுக்கெல்லாம்?
தூக்கி கொஞ்சமா தெரியலையா, பேசாம வந்து எடுத்து கொடுப்பா.
ஏய் போ கடுப்பு.
அம்மா ஏமா, ஏய் கட்டையா, நேத்து என்னப்பா ரெண்டு பேரும் கும்பலா டான்ஸ் ஆடி இருந்தீங்க, என்ன விஷயம்?
உனக்கு டான்ஸ் மாதிரி தெரிஞ்சது அது. எங்க ரெண்டு பேரையும் போட்டு குமிரி இருந்தாங்கடா.
என்ன சொல்ற?
ஏ அத நான் சொல்றேன், பஸ்ல லேடிஸ் ஃப்ரீன்னு போட்டாங்கல்ல.
ஆமா ஆமா, சொல்லு சொல்லு.
கட்டிங்க போட்டு கண்டக்டர் கீழே இறக்க சொல்லிட்டு எல்லா லேடிஸ் கிட்ட போய் ஃப்ரீயா தானே இருக்கிறீங்க, நைட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னாம்பா. புடிச்சு குமுறு குமுறு கும்பிட்டாங்க. இந்த நாய் கூட பார்த்தாலும் எனக்கு நாலு அடி உயிர்ந்துப்பா. வாடா வயிறு.
இதை ஒரு கதைன்னு சொல்றானுங்க. ஏமா வாமா போலாம், நம்ம போய் புடவை எடுக்கிறதுக்கு போலாம்.
ஏய் நில்லுங்க.
ஏய் என்னடா pachakili இப்படி வரா?
எல்லாரும் உங்களை அச்சாங்களே, நாங்க ஏன் அடிக்கல?
ஏன்?
ஜிம்முக்கு போய் உடம்பு ஏத்தினு வந்து அப்புறமா அடிப்போம்.
என்னடா அவனுங்க முஞ்சி போன காதிக்கு இப்ப மோளை அடிச்சுங்கிறானுங்க. எப்ப போய் ஜிம்முக்கு போவாங்க?
அடுத்த வருஷம் ஜாயின் பண்றோம்ல.
அடுத்த வருஷமாடா? அது அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் கதை இப்பயான்னு சொல்ற. போ போ.
நாளைக்கு தானே அடுத்த வருஷம். அவனுக்கு கடைக்கானுங்க சோம்பேறி பசங்க, நம்ம போவான்.
ஹாய் thakali ஃபேமிலிஸ்.
அனைத்து மக்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிகரமாக அமையணும், நல்லா அமையணும், சிறப்பாக இருக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை.
திக்கி திக்கி தான் பேசுவார். எல்லாருக்கும் happy நியூ இயர். Oh baby, ah sorry.
ஏமா உன்னா வெள்ளை ஓணுமோ பட்டு பட.
இல்ல இல்ல சார், நீ தான்மா நல்லா ஊர்லயே.
ஆப்பு எப்படி பேசுறது?
ஆப்பு இல்லடா, நான் தான் ஆப்பு இல்லடா, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. ஓ baby, ஆ சாரி.
அங்கங்க பிச்சை எடுத்தானடா கட்டிங் கட்டிங்கா போட்டுக்கிறான்.
டேய் ஜிம்முக்கு போனோம் ஒன் pachakili சிக்ஸ் பக்கடா.
Pachakili தமிழ்நாடு சாம்பியன். சீ கன்றாவே கருமம். டேய் டேய் நில்றா.
ஆக்ஷன்.
மாப்பிள யோசிக்கல மாப்பிள, போன வருஷமே மீச மாப்பிள நான் யோசிக்கல, போன வருஷமே மீச வளரும்னு பார்த்தேன், ஆனா வளரல.
ஆக்ஷன்.
இந்த வருஷம் வளரும் பார்த்தேன், வளருமாடா?
யோசிக்கல மாப்பிள.
மாப்பிள யோசிக்கல.
ஆக்ஷன்.
மாப்பிள நான் எங்க யோசிக்க போறேன்?
ஆக்ஷன்.
மூஞ்சி பக்கத்துல எடுத்துன்னு வராதீங்கப்பா, கொஞ்சம் தள்ளியே இருந்து பேசுங்க.
ஆக்ஷன். ஏய் கண்ணை குத்திட்டு போற நொல்ல கேள்வி.
பார்வதி குடியிருக்கிறா.
ம் ஆ ரெடி. ஆ ஆக்ஷன்.